வந்து கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துகள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார்த்திகைக்கு வந்து கொழுக்கட்டை அக்கியக்கு வந்து பண மரத்தில் விட்ட அப்புறம் எதாவது நம்ம டீம் பார்த்தீங்கன்னா மூணு வந்திருக்கோம் மூணு பேருக்கும் வளரணும் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அறுவ ஒரு பாலையூர் எடுத்து வச்சிருக்கோம் அப்புறம் கையில் துண்டு பார்த்தீங்கன்னா இதுதான் தலைநார் தலைநார் நம்ம காலில் மாடிட்டு ஏறுறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வயலுக்கு போய்ட்டு இருக்கோம் வயலுக்கு பக்கத்தில் நல்ல பண்ணையில் நிறையா நிற்கும் காடுள்ளலாம் நிற்குனால் அதெல்லாம் ரொம்ப கருக்கு இருக்குது நம்ம வயலில்னா நம்ம செடிக்கி நல்லா நீட்டாக வச்சுருப்போம் அதில் போயிட்டு நற்கா ஒரு ரொம்ப பனைக்கும் பாதிக்காத அளவுக்கு நல்லா குரத்தை பார்த்து அடிச்சுட்டு வந்துடலாம் அதுனா நம்ம வயலுக்கிட்டே வந்தாச்சு அதுனா பக்கத்தில் வந்து நமக்கு வந்து நடுவே நட்டு போட்டிருக்காங்க இது வந்து விதப்பு நெல் அதனால் இந்த இதில் தான் நம்ம பனையில் ஏதாவது ஒரு பனையில் சின்ன பனையில் பார்த்து வெட்ட போகிறோம் கிட்டே போய்ட்டு பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த பனையில் எடுக்கலாம்னு பார்த்தாங்க இந்த பண்ணில் வந்து குர்த்து இருக்குது ஆனால் வந்து ரொம்ப பெரிய பனை அது நமக்கு செலக்ட் ஆகாது அதனால் இனிமேல் அடுத்த பண்ணிக்கு போகலாம் நண்பர்களே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா கமனில் தெருக்கி விட்டுப்போங்க உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்குள்ளே கொழுக்கட்டையாக இருக்கணும் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள் இன்னைக்கு கொழுக்கட்டையில் நமக்கு வந்து ஓலை தான் வெட்டி கொடுக்க முடியும் இன்னும் பக்கத்து ஊர்களோடு யாரும் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள் வேணுன்னா வெட்டி கொடுத்துடலாம் ஈவினிங்க்குள்ளே வரணும் நான் ராத்திரி ஏற முடியாது அப்புறம் நாளைக்கும் கொலுக்கட்டை யாராக வைக்க மாட்டாங்க இன்னைக்கு மட்டும் தான் வைப்பாங்க அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இறக்கலாம் நான் என்னமோ கமெண்ட்டில் சொல்லிட்டு நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன் வர முடிஞ்சால் வந்துடுங்க அப்புறம் இந்த இது வந்து ஒரு அலவர் பனை நல்லா பரும் பணியாக இருக்குது கிட்டே போய் பார்க்கலாம் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன் ஆனால் இதில் வைக்கணும்னா நமக்கு ஒவ்வொரு ஓலையே காணும் ரெண்டு வீட்டுக்கு அவ்வளோ பெரிய ஓலாக இருக்கும் ஏன்னா அளவர் பணங்கிறதுனால மட்டை பார்த்தினா அவ்வளோ இருக்கும் பாருங்கள் எங்களை சுற்றி பாருங்கள் இதில் குறுத்து இருக்குது ஆனால் ஒரு செண்டு தேடி பார்த்துக்கலாம் இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஈரப்பதமாக நடக்குது பனையும் மதினே அப்படி ஈரமாக இருக்குன்னு பாருங்க கொஞ்சம் கால் அதில் பிடிக்காது ஈரமாக இருந்துச்சுன்னா அதனால் இப்போ இந்த பணையில் பார்க்கலாம் அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓல வந்தில் ஒரு பாம்பு போது பொதுப்பெருங்க பாஞ்சு பாஞ்சு பொது பெருங்க பொதுபெருங்க போது பெறுங்க சார பாம்பு ஐயோ எத்தனை தண்டி சார பாம்பு சார பாம்பு எத்தனை தண்டிக்கு போது பெருங்க சரியான தண்டி நமக்கு பாஞ்சு போகுது அண்ணப்பிட்டு அண்ணப்பிட்டு போது சரியான தடி சார பம்பு பாருங்க நம்ம வெளியில் மழை பெஞ்சிருக்கணுன்னு ஆள் பாஞ்சு போகிறாங்க பாஞ்சு தான் ஓலாட்டம் நேரத்தில் நமக்கு இப்படி ஒரு காமெடி நன்றிப்பச்சு சரியா அடிக்கணும் அடிக்கடினா அடிச்சுக்கலாம் சாரபணம் அடிக்க கூடாது நம்ம ஓலாட்டை போலாம் நம்ம பசங்க அதுக்குள்ளே பார்த்து பயந்துட்டாங்க ஆள் பாவம் முன்னாடி போகிற பயந்தான் பாவம் ரொம்ப பயந்துட்டான் நைந்து போகிறப்போ அவனை காட்டும் பிறகு ஆள் பறக்க பறக்க வாடி பின்னாடி பிறகு சவுதி ஆளுக்கு செருப்புக்கிறப்பெல்லாம் கையில் எடுத்துட்டான் நம்ம ஒன்றே செருப்பு மாட்டிக்கலாம் செருப்பு கலத்திட்டு போனோம் ஒரு சைடுல அள்ளுட்டு இப்போ நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு அவர் பார்த்தீங்கன்னா இந்த பணையில் ஒரு நல்ல குர்த்து இருக்குது பார்த்திங்கன்னா அதில் உள்ள பாருங்க ஒரு மட்டை கணக்காக சென்ற அதுதான் குர்த்து ஆனால் என்ன ஒரு இது பார்த்திங்கன்னா அந்த மரத்தில் ஏறைய முடியாது யாரும் இன்னும் அவ்வளோகெலாம் பாலை நிறைய அடர்ந்து போய் இருக்குது மேலே போகணுன்னா கீழே விழுந்துட்டோம்னா செய்ய முடியாது கீழே பார்த்திங்கன்னா கான் கல் கல் நிறையா கிடக்குது அதனால் நம்ம உயிரை பணையை வச்சுலாம் ஏற வேண்டாம் அடுத்த பனையிலேயே எரித்து வெயிட்டே இருக்கலாம் பார்த்தா எல்லா இடத்துலையும் சுற்றி பாருங்கள் சுற்றியும் அப்படி தான் இருக்குது இந்த இடத்துலேருந்து பார்க்க அந்த குருத்து கரெக்டாக எதிர்த்து பாருங்க இப்போ சூம் பண்ணி கட்டுறேன் பாருங்க அதுதான் அந்த குருத்து தான் சென்ட்ரில் இருக்குது நல்ல குருத்து அது ரெண்டு வீட்டு காணும் நல்லா பெரிய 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 பனையாக இருக்கிறதுனால ரெண்டு கொடுத்துருக்கு அதனால் இது ஒன்றும் செய்ய முடியாது சரி இனிமே அடுத்த பணியை போகலாம் நம்ம எல்லாம் பாம்பு பார்த்து அரிசியில் இன்னும் கிட்ட வரணும் பயத்தில் நமக்கு பாம்பெல்லாம் பார்த்து பழக்கணுன்னே கிட்ட போயாச்சு வெறச்சி அடிச்சு வெடி எடுத்தாச்சு எது வந்து மஞ்சச்சாரம் அதனால் மதம் அடிக்கக்கூடாது அதனால கிட்டோம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பனையில் இருக்கான்னு பார்க்குறோம் இந்த பக்கம் இருந்து பார்க்க தெரியல நண்பர்களே அந்த பக்கம் மூலம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த பண்ணையே செலக்ட் பண்ணியாச்சு இந்த பண்ணியில் ஒரு நல்ல குருத்துருக்கு அந்த பக்கமாக இருக்குது இந்த பக்கம் பார்த்து தெரில அந்த பக்கம் வந்து ஓலையாக கிடக்குணுன்னே ரொம்ப தெரியல அதுதான் ஓலையாக கிடக்கு அதனால வந்து ஓலையெல்லாம் செதுக்கிட்டு இப்போ மேலே இறங்கி தான் பார்த்தீங்கன்னா இந்த பண்ணியெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா அருவா வந்து அருவா தான் தான் இது வந்து பாலாயிரம் ரூபா தான் பாலைச்சீவுக்கான அருவா இருக்கும்போது கையில் பட்டுனா கை துண்டாக போயிடும் அதனால் கொஞ்சம் விரல்கள்லாம் துண்டா போயிடும் கையில் அடிச்சுன்னா ஆழமாக இறக்கிறோம் அதனால் ஒன்று ஜே பார்த்து தான் இருக்கணும் தலைநாடே இல்லை ம் அதெல்லாம் தல்நறக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலுக்கு கிப்பு கிடைக்கணும் கையை வந்து விட்டுவிட்டாலும் பானையிலேருந்து காலேருந்து கிப்பு இருக்கணும் அதனால தான் காலுக்கு வந்து தள்ளினறு அதனால் எவ்வளோ இழுத்தாலும் உருவக்கூடாது அவ்வளோக்கெலாம் பார்த்துடணும் இழுத்து பார்த்து உருவிச்சுனா ரிட்டர்ன் அபற்று கட்டிக்கிடணும் வரோம் இல்லைனா நமக்கு தான் ஆபத்து இப்போ நல்ல சட்டையாக இருக்குது சட்டையை போட்டு ஏறினோம்னா நமக்கு வந்து சட்டப்புறம் ஆளுக்காயிரம் வீட்டில் ஊற்றுக்கிடமுடாங்க வரும் அதனால் பனியினு கலந்து வச்சுட்டு மேலே ஏறலாம் ஆ நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பண்ணது யாராலும் ரெடியாக இருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓலை யாரெல்லாம் வேணுமோ இன்றைக்குள்ளே கம்மன்ல சொல்லுங்கள் இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே முடிஞ்சுன்னா எடுத்து தந்துடுவோம் அது பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை வந்து நாளைக்கெலாம் வைக்க முடியாது இன்றைக்கி மட்டும்தான் கார்த்திகனா இன்றைக்கு மட்டுந்தான் ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் தான் வைப்போம் அந்த ஒரு நாளும் ஓலையில் வச்சால்தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி அந்த மனம் அந்த ஓலையோட மனம் அந்த கொழுக்கட்டையோட மனத்துக்கு தான் இந்த ஓலை யூஸ் பண்ணுறோம் அதனால் பண வலையெல்லாம் நல்லாயிருக்கும் வேறு உலையில நிறையவங்க ஓலை இல்லாமல் யூஸ் பண்ணுவாங்க நம்ம வந்து ஓலை தான் என்ன பணம் நம்ம காட்டில் நிறைய கிடைக்காதுனால ஓலையில் அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு அதனால பணம் ஓல விட்டு வந்திருக்கோம் யாருக்கும் வேணுன்னா கம்மன்லாம் சொல்லுங்கள் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நம்ம வந்து பக்கத்துலேயே இருந்தீங்கன்னா முடிச்சு தர முடியாது உங்களுக்கு வெடி தான் தரலாம் வாங்க மேலே போகலாம் இன்புறையிலேயே பார்த்தீங்கன்னா மேலே ஏறியாச்சு பார்த்திங்கன்னா இதுதான் அந்த குருத்து ஓலை ஓலை வந்து விரியக்கூடாண்டிருந்தேன் இதுதான் விரியாமல் இருக்குது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது லைட்டாக விரிய ஆரம்பிச்சிருக்கு அது ஒன்றும் இல்லை ஆனால் விரியாமல் இருந்தால் தான் அந்த ஓலை வந்து மடக்கே கீசியாக இருக்கும் இப்போ மட்டையெல்லாம் கீழே இருந்தே விரித்து இந்த மட்டை வந்து கீழே வரைக்கும் இருக்கும் எல்லாத்தையும் விரித்து எடுக்கணும் பார்த்திங்கன்னா பனையில் ஏரியாச்சு இறைக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சுது நம்ம ஏரியாச்சு நம்ம பசங்க கீழே நிற்கிறானுங்கிறானுங்க இன்னும் நம்ம வேலையை ஆரம்பிச்சு வந்து தான் கொஞ்சம் மடக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் நம்ம வந்து நல்லா துப்பராக எடுத்தாச்சு மட்டையெல்லாம் நீக்கியாச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருக்கு கையில் கல்லாம் வெட்டுது அதை ஒன்றும் செய்ய முடியாது வெட்டுது வெட்டுதான் செய்யும் அது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கொடுத்து நம்ம தேடி சென்று கொடுத்து சென்று கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மட்டையை நீக்கியாச்சுன்னா கரெக்டாக தெரியும் கொஞ்சம் இது வந்து நம்ம நீக்க வந்து மிதித்து தான் விடுதோம் அது நம்மளுக்கே தெரியும் நம்ம வந்து மிதித்து தான் விடுதோம் மிதிக்காமல் விட்டோம்னாங்களே அந்த மட்டை வந்து ரிட்டுன்னு தழுக்காது அப்புறம் பணையே வாலி முடிக்காய்ப்பு இருக்குது அதனால் பனை வந்து ஒன்று பாதுகாக்க வேண்டியது அதை ரொம்பலாம் நம்ம சேதப்படுத்தக்கூடாது இந்த குர்த்தை மட்டும் இந்த ஒரு மட்டையும் நீக்கிட்டு பார்க்கலாம் நண்பர்கள் பார்த்திங்கன்னா இந்த குருத்து இதுதான் எடுத்தாச்சு கடைசியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தாச்சு எந்த ஒரு வாழையுமே வெட்டாமல் அது உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து எந்த ஒரு வாழையுமே வெட்டலை துண்டை பார்த்திங்கன்னா தெரியும் சிலங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வாழை இதில் அப்படியே சுற்றி இருக்க ஒல அப்புறம் வெட்டிட்டு தான் வெட்டுவாங்க ஆனால் அப்படி வெட்டக்கூடாது நம்ம வந்து சுற்றி இருக்க ஓலையெல்லாம் விட்டுருணும் அந்த காலை வச்சு எப்படி எவ்வளோக்கெல்லாம் மிதிக்க முடியுமோ மிதித்து விட்டுட்டு குர்த்து பார்த்திங்கன்னா அந்த இதுதான் மட்டை குர்த்தோட மட்டை தெரிஞ்சுட்டு நமக்கு அதுதான் இந்த குரத்தில் இன்னும் ஒரு வெட்டு வெட்டிட்டு நம்ம இழுத்து வேண்டியதான் அது அது வரைக்கும் நமக்கு போதும் ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொடுத்து தான் வெட்ட போகிறோம் இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அறுவாயை விட்டு லைட் விட்டால் நிமிட்டு தான் அந்த ஒரு மட்டையை பெரிய நம்ம மட்டையா கொத்தலாம் பக்கத்தில் வெட்டு வெட்டுப்பட்டுரும் அதனால கொஞ்சம் மெதுவாக வெட்டினா போதும் ஒன்றும் அவசரம்லாம் இல்லை அவ்வளோதான் நம்ம ஓலை வந்துட்டு இன்னும் நம்ம அறுத்து எடுத்துடலாம் பார்த்தீங்கன்னா அறுத்தாஜி இப்போ செல்ல கையில் எஸ்டேட்டு கொஞ்சம் ஒரு ஒரு காய்ச்சி வெட்டி கொஞ்சம் முடியல அதனால இந்த காய்ச்சி ஒன்றை வெட்டிகிட்டு இப்போ பார்க்கலாம் நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓலை வெட்டியாச்சு நல்லா பெரிய ஒலையாக இருக்குது போதும் இது ஒரு ஒரு வீட்டுக்கு இது போதுமானது இதை விட இது மீதி தான் கிடக்கும் நிறையா இது பார்த்தீங்கன்னா ஒரு மட்டை தான் வெட்டியிருக்கோம் சுற்றி பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு மட்டை தான் வெட்டியிருக்கும் வேறு மட்டையே வெட்டலை இன்னும் இந்த மட்டையை லைட்டாக இன்னுமும் தூக்கு பண்ணால் ஓகே நம்ம வந்த கடையெல்லாம் இருக்காது ஒன்றும் செய்யாது கொஞ்சம் இந்த அதுவும்ந்தவரத்தை வெட்டலாம் பார்த்தீங்கன்னா அது கீழே இருக்கும் அடியில் அதனால் இதை வெட்ட முடியாது அதனால அதை விட்டுடலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கெட்டிட்டு கீழே போடணும் அப்புறம் விழுந்து ரொம்ப கிழிஞ்சு விடாது கீழே போட்டு கொஞ்சம் பார்த்து பத்திரமாக தான் போடணும் நம்ம வேறு யார் மேலே போட்டு கரெக்டாக அந்த வாழைக்கு மேலே போட்டாச்சு ஓகே எதுவும் அடிப்படாது இன்னும் வந்து மெதுவாக கீழே இறங்கலாம் அப்புறம் வந்து நம்ம தலைநர்கள் எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கோம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பணம் ஏறினது வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஆண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க அவங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லையும் இருக்கும் அதே மாதிரி வந்து நம்ம சேனல் நம்ம ஐடியா வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிட்டு இன்னும் கொஞ்சம் கருத்து சொல்லலாம் வர நண்பர்களே பாருங்கள் நம்ம கொடுத்து வந்து கரெக்டாக வெட்டி எடுத்தாச்சு இது வந்து உள்ளே இருக்க நல்லா விரியலை கீழே போட்டதில் இருந்து கொஞ்சம் பிளந்துட்டு அது ஒன்றுமே இல்லை நமக்கு இது போதும் ஒரு வீட்டுக்கு இன்னொரு இன்னொரு வலை விட்டணும் இன்னொரு ஆள் கேட்டுக்காங்க அதை பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சது லைக் அண்ட் ஷேர் சர்ட் பண்ணிங்க கமலும் நிறைய தெரிஞ்ச தெரிவித்து போங்க அப்பதான் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க அது பார்த்தீங்கன்னா இப்போதான் நம்ம இந்த பணியில செலக்ட் பண்ண போகிறோம் இடத்துல பணம் வந்து ஈரமாக இருக்குது ஏன்னா மழை தண்ணி வடிஞ்சு வந்திருக்கு இந்த இடத்துல வந்து கையும் பிடிக்காது காலும் பிடிக்காது எப்படியா பார்த்து பத்திரமா போகணும் பணம் தெரிஞ்சிக்காங்க நிறைய பேருக்கு தெரியும் பனையாரவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தெரியாதவங்க பார்த்துக்கோங்க இந்த வந்து விரியலன்னு நினைச்சிருந்தா விரிஞ்சிட்டு நம்ம அடுத்த பண்ணிட்டு எல்லாம் வாங்க கார்த்த கொழுக்கட்டைக்கு வந்து ஒரு பணியில் வெட்டியாச்சு வலை ரெண்டாவது அறும்பதினா இந்த பனையை மட்டும் பாருங்கள் எவ்வளோ அடர்ந்து போய் இருக்குதுன்னு ஆனால் குர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம சொர்க்கமாக இருக்குது நமக்கு அருமையான குருத்து மேலே இருக்குது நம்ம பார்த்துட்டோம் சபிக்க நம்ம ஏற ஆரம்பிக்கலாம் கொஞ்சம் அடர்ந்து மரம் கொஞ்சம் பார்த்தே இறணும் மலை நேரத்தில் ஏறப்படி பணமரமாக இருக்குது தென்னை மரம் பார்த்தே இறங்க அறுபத்தினா நம்ம உயிர் தான் முக்கியம் அதுக்கப்புறம் தான் கொழுக்கட்டை எல்லாம் சேர்ந்தது கொஞ்சம் பார்த்தே இறங்க நமக்கு எப்படி அழுதுன்னு தெரியல É, 嗯。<Mom. S 2> mm? mm. சரி நண்பர்களே முடிஞ்சு நம்ம வந்து ஓலை கட்டினாலே பார்க்கலாம் இதை நம்ம இந்த பணியில் கட்டினது சும்மா அருமையான குருத்து சும்மா கன்மாரி இருக்குது பார்த்திங்கன்னா அந்த குரத்து மட்டையோடு சேர்த்து எடுத்தாச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெட்டுக்காயம் இந்த கையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரா அதிலே அழைச்சிட்டுது அதுக்குற பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கருக்கு கட்டிட்டு நிறைய இடத்துல சீரெல்லாம் இருக்குது கிராக்கு க்ரக்கெல்லாம் நிறைய இருக்குது அது இருக்க தான் செய்யும் அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க நம்ம இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு உங்களுக்கு என்ன தோணுது அதை வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க அவர் வந்து நம்ம ஐடி ஃபாலோ பண்ணிக்காங்க நம்ம சேனலில் சப்ஸ்க்ரை பண்ணிக்காங்க தேங்க்யூ பார்க்கலாம்

ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டு நானும் அப்பாவும் தனஞ்சிச்சு புகாடு அப்படிங்குறது ஒரு சின்ன கட்டியில் வர கேஸில் பற்றி வெளியே பற்றி நேரம் ஆயிரம் அப்படிங்கிறது கேஸில் பத்துச்சு ஒரு மணி நேரம் ஆனால் வச்சுட்டு படித்தாச்சு அதுக்கப்புறம் எழுச்சி அழைச்சி காலையில் இருந்தேன் கேஸில் இருக்கா நம்ம அம்மா சண்டை போட்டுஞ்சு மட்டும் இறக்கி தொழில் தட்டி காலையை போட்டு வர அதுக்கப்புறம் காலையில் எடுத்து நம்ம அவசியாட்டி அடிச்சுட்டு நம்மளுக்கு நம்ம அழிக்கலாம் யாரும் அடிக்கண்டா எழுதி சந்திச்சு காலையில் ஆகாச்சா அஞ்சு அழைச்சிடுச்சு நம்ம ராத்திரி பண்ண முடியும் அழைச்சோம் அடிச்சு எல்லா இடத்துல ஒரு இலப்புனா கருக்கு ஒரு இழப்பு இழச்சி வச்சிருக்கோம் சும்மா சரி அதெல்லாம் பார்த்த முடியாது நண்பர்களே வாழ வெட்டி முடிச்சாச்சு வாழ வெட்டி நம்ம டீம் வந்து பாத்தீங்கன்னா முன்ன போகுது ரெண்டு பேர் நம்ம ஒன்று மூணு பேர் தான் அந்த ரெண்டு தான் கேமரா மேனு நம்ம மாத்தி தான் கேமரா எடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்போதான் நம்ம இதை நம்ம வயலு நம்ம வயலில் தான் வெட்டணும் நம்ம வயலில் வந்து நமக்கு நமக்கு வாய்ப்பான பணிகள் நிறையா உண்டு நம்ம காட்டுக்கு வீட்டு இருக்கும்போதுனா எல்லாமே காடு தான் நம்ம ஊரில் அங்கே போய் வெட்டணும்னா பார்த்தீங்கன்னா அந்த பணையிலலாம் வாழாது நமக்கு நல்லா இருக்காது கருக்கு கருக்கெலாம் இருக்கும் அதனால் உள்ளே போய்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அதனால் நம்ம நம்ம வயலெல்லாம் நம்ம காட்டுலையும் நம்ம கரெக்டாக வச்சிருப்போம் அந்த கருக்கெல்லாம் செதுக்கி வச்சுருப்போம் நம்ம எதுவும் பணக்கென யாராவது பயணி எடுக்க எடுத்துருப்போம் அதனால் அந்த பணியிலேயே வெட்டியாகும் அது பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம வயலுக்கு வரக்கூடிய வழி இது வந்து இதுன்னா இழந்த மரம் இன்னும் பார்த்தேன் போகணும் தலைகளில் கொள்ளிகிட்டே ஒனிஞ்சுட்டு வலுவும் இது வந்து களிமண் காடு கொஞ்சம் காடுக்கு மட்டும் களிமண் காடு தான் நம்ம வந்து மழை வெண்ணி வந்து விரித்து அரித்து வந்து நம்ம ஊரில் உள்ள வெள்ளம் பூரா இந்த வழியாக தான் வழியாக வரும் இந்த இடத்துல பூரா மூங்கிரும் வெள்ளம் நேரம் நம்ம பார்த்தே போகணும் சவுண்ட் வருது பார்த்திங்களா மழை மழை தான் அது மழை வருது சொல்லி நம்ம டீம்லாம் ஓட போகிறோம் மழை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்கு சாடிடலாம் கொடுத்து எடுத்துக்கலாம் சரி நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம இதோட முடிஞ்சுது நம்ம இன்னொரு அருமையான வளாகில் பார்க்கலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்காங்க அப்புறம் உங்கள் உங்களோட சப்போர்ட்டுக்கு ஒரு மிக்க நன்றி தேங்க்யூ கஷ் இன்னொரு பார்க்கலாம்